வணக்கம் நேயர்களே, I am Doctor Harish Kumar, lead and senior consultant radiation oncology, Apollo Cancer Centre, Vanagaram. நம்ம இன்னைக்கு என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, குழந்தையின்மை அண்ட் கேன்சர் தெரப்பி, இதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜினால we are finding out, நம்ம நிறைய கேன்சரை இப்போது சிறு வயசுலேயே கண்டுபிடிச்சிரும். Like less than twenty years, இருபது வயசு முப்பது வயசுல நிறைய கேன்சர் கண்டுபிடிக்கிறோம். அதில் மோஸ்ட் காமனாக பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்ம மார்பக புற்றுநோய், breast cancer is easily detected at younger age. So என்ன பண்ணலாம்? இது மாதிரி பேஷண்ட் பார்க்கும்போது அவங்களுடைய மெயின் டவுட் என்னென்னா, டாக்டர், இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனால என்னால் நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியுமா? நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா? குழந்தைய பெற்றுக்கலாமா? இதனால் என் குழந்தைக்கு பரவுமா? இதனால் என் ஃப்ரெண்ட்ஸு இல்லை என்னுடைய குடும்பத்தில் குடும்பத்தில் பரவுமா? இல்லை நான் கல்யாணமே பண்ணிக்காமல் இப்படியே விட்டுலாமா? இப்படி மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ நம்ம அதை பற்றி ஒன்று போய் பார்க்கலாம். இப்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பெரும்பாலான மார்பக புற்றுநோய் is curable, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ட் செகண்ட் திங், மார்பக புற்றுநோய்க்காக உங்களுடைய லைஃப்பை தள்ளி போடுறேன், இல்லை லைஃபுக்காக நான் வைத்தியம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறது சரி வராது. When ever detected, கண்டுபிடிச்சோன்னே வைத்தியம் பண்ணுறது ரொம்ப easy. So always finish the treatment once is diagnose. அதே நேரத்தில் உங்களுடைய மற்ற பிரச்சனைகளை நம்ம டேக்கிள் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி, இப்போ நிறைய பெண்மார்கள் கேட்குற மாதிரி, எனக்கு வந்து கேன்சர் வைத்தியம் பண்ணும்போது என்னோடய முடி போயிடும், என்னுடைய குழந்தை பெற்றுக்கிற வாய்ப்பு போயிடும், இந்த மாதிரி நிறைய டவுட் இருக்கும். ஸோ எஸ், இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, any cancer treatment, for example இப்போ மார்பக புற்றுநோய் எடுத்திங்கன்னா அது மூணு விதமான வைத்தியம் இருக்குது. One is chemotherapy, second radiation and then surgery. So இதில் main treatment which causes infertility, குழந்தையின்மை பார்த்தீங்கன்னா அது கீமோதெரப்பி தான். இந்த கீமோதெரப்பி மருந்து தான் நம்மளுடைய ஓவரியை டைரெக்டாக ஹிட் பண்ணி நம்மளுடைய அந்த குழந்தையை பெறுகின்ற எக் அப்படின்ற சொல்கிற கருமுட்டையோடைய வளர்ச்சியையும் டெவலப்மெண்ட்டையும் குறைக்குது. அதுதான் டைரெக்டாக எஃபெக்ட் பண்ணுது. ரேடியேஷன் மேபி கொஞ்சமாக எஃபெக்ட் பண்ணலாம், பட் பயப்படுற மாதிரி எதுவும் இருக்காது. சர்ஜரிக்கும் சம்மந்தமே கிடையாது. ஓகே டாக்டர், நான் இப்போ என்ன பண்ணிட்டோம், ரேடியேஷன் தெரப்பி அப்போ நான் என்னென்ன பண்ணணும்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ ரேடியேஷன் தெரப்பி பண்ணுறதுக்கு முன்னாடி நவடேஸ் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் பேஷண்டோட ஃபஸ்ட்டு பேசுவோம். உங்களோட வைத்தியம் ஆரம்பி முன்னாடி என்னென்ன பண்ணனா உங்களுடைய ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட், அதாவது ட்ரீட்மெண்ட் முடித்த பிறகு உங்களுடைய நார்மல் லைஃப் எப்படி பண்ணலான்றதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ what நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, பெரும்பாலும் மூணு விஷயம் சொல்லுவோம். ஒன்று வந்து அந்த கருமுட்டைன்னு சொல்லியா ஓவரி டிரான்ஸ்பொசிஷன், அதை வந்து இருக்கிற இடத்துலேருந்து மாற்றி வைப்போம். ரெண்டாவது ப்ரிசர்வேஷன் ஆஃப் the எக்ஸ் ஆர் எம்ப்ரியோஸ், அதாவது உங்களுடைய கருமுட்டையை சேமித்து வைக்கிறது பேங்க்கில். மூணாவது பார்த்தீங்கன்னா hormonal therapy. So some injections கொடுத்தோன்னா என்னோட ஓவருடைய ஃபங்க்ஷன் அது வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணி வச்சுக்கணும் ட்ரீட்மெண்ட் அப்புறம். Then after treatment we can revoke. இந்த மூணு தான் முக்கியமான வைத்திய முறை during cancer therapy, so that after treatment நீங்கள் உங்களுடைய நார்மல் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு. What is cancer? நிறைய பேர் கேட்பாங்க, சார் கேன்சர் என்ன? So cancer is a abnormal uncontrolled division of cells. நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செல்லையும் டிஎன்ஏன்னு ஒரு மெட்டீரியல் இருக்கும். அது வந்து நம்மளுடைய நார்மல் செல்ஸ்லேருந்து நார்மலாக டிவைட் ஆகி போயிட்டுருக்கும். இந்த நார்மல் டிவிஷன் எப்போ நம்ம பேச்சை கேட்காம அதிகமாக மல்டிப்ளை ஆகுதோ out of control, that is called cancer. Okay doctor, இந்த கேன்சர் ஏன் வருது நிறைய பேர் கேட்பீங்க. இதுக்கு நிறைய காரணம் இருக்குது. இப்போத்துக்கு நம்ம இதுதான் காரணம் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. But lot of things which can cause. For example, நம்ம will discuss about the breast cancer. Female breast cancer பார்த்தீங்கன்னா most commonly it is because of two things. One is hereditary, which அதாவது பரம்பரை நோய். ரெண்டாவது ஹார்மோன்ஸ்னால் நடக்கிறது. இதுதான் ரெண்டு மெயின் ரீசன். ஓகே டாக்டர், இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்பீங்க. ஸோ நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, எனி ஃபீமேல் இல்லை anybody has family history, அதாவது யார் குடும்பத்தில் யாருக்காவது மார்பக புற்றுநோய் வந்திருந்தால் அந்த தாய்மார்கள் முப்பது வயசுக்கு அப்புறமா மாஸ்டர் செக்கப் பண்ணிவிட்டு அவங்களுடைய மார்பகத்தை அல்ட்ராசவுண்ட் மூலியமோ மேமோகிராம் மூலியமோ கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணி ஆகணும். அது மாதிரி இப்போ செக் பண்ணால் சப்போஸ் கேன்சர் ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். So that you can start treatment yearly. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா they have to do screening for even uterus, because இந்த பரம்பரை புற்றுநோய் சொல்கிறோம் இல்லையா, இந்த cancer, hereditary cancer, this can go to breast and also uterus. So ரெண்டுமே ஸ்க்ரீன் பண்ணி பார்ப்போம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கும் அல்ட்ராசவுண்ட் இருக்குது, நார்மல் பேப்ஸ்மியர் பார்த்தா அதுலேயே தெரியும். These are the most two problems which run in the hereditary for females. இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் உங்கள் குடும்பத்தில் மார்பக புற்றுநோய் ஹிஸ்ட்ரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களை நீங்களே செக் பண்ணிக்கலாம். அது மாதிரி செக் பண்ணதுனால உங்களுக்கு ப்ராப்ளம் தான் நீங்கள் உடனே வந்துடலாம். எப்படி செக் பண்ணுறது கேட்டிங்கன்னா, it's a general self examination. நீங்கள் குளிக்கும் போது உங்கள் மார்பக பகுதியை உங்கள் கையால் ரெண்டு பக்கம் நல்லா தடவி பாருங்கள். ஏதாவது கட்டி மாதிரி இருக்குது, வீக்கமாக இருக்குன்னா உடனே வந்து டாக்டரை பாருங்கள். இல்லை உங்களுடைய காம்பில் பால் மாதிரி வருது, ரத்தம் மாதிரி வருது, அது நார்மல் கிடையாது, அப்போ செக் பண்ணுங்கள். மூணாவது, உங்களுக்கு வலி இருக்குது, அந்த வலியானது உங்களுடைய அக்கிள் பகுதியில் பரவுதுன்னா உடனே பார்க்கணும். இதுதான் most three most common conditions which you can see by yourself. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது நீங்கள் உடனடியாக மருத்துவ ஆசிரியர் ஆசிரியர் ரொம்ப நல்லது. பெரும்பாலும் பேஷண்ட் கேட்குறது, டாக்டர் எனக்கு கேன்சர் வந்துச்சு, நான் என்ன தான் பண்ணுறது? நீங்கள் ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட் பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கோங்க. Any cancer requires three forms of treatment. ஒன்று வந்து ரேடியேஷன் தெரப்பி, ரெண்டாவது கீமோதெரப்பி, மூணாவது அறுவை சிகிச்சை. இது மூணுமே கம்பைன் பண்ணால் தான் எந்த ஒரு கேன்சரும் நல்லபடியாக க்யூர் பண்ண முடியும். இதில் எது கஷ்டம் எது ஈஸி அப்படிலாம் கிடையாது, எல்லாமே பண்ணி தான் ஆகணும். ஸோ பெரும்பாலும் கீமோதெரப்பின்றது ஒரு ஃபார்ம் ஆஃப் மருந்து, அதை நம்ம குளுக்கோஸில் மிக்ஸ் பண்ணி நரம்பில் கொடுப்போம். இதை வந்து ரிப்பீட்டடாக கொடுப்பாங்க. சில பேஷண்ட்ஸுக்கு த்ரீ வீக்ஸ், சில பேஷண்ட்ஸுக்கு மந்த்லி, அந்த மாதிரி ஆறு எட்டு வாட்டி கொடுப்பாங்க, depends on the type of cancer. ரேடியேஷன்றது கதிர்வீச்சு சிகிச்சை. ஸோ ரேடியேஷன் என்ன சார், ரொம்ப சூடாக இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. It's not like that. Radiation nothing but high energy X-rays. அது உங்கள் மேலே லைட்டு மாதிரி படும், பட் உங்களுக்கு அது மாதிரி சென்சேஷனோ ஹீட்டோ எதுவும் ஃபீல் ஆகாது. யூஸ்வலாக ரேடியேஷன் பார்த்தீங்கன்னா நாங்கள் மொத்தம் ஆறு வாரம் கொடுப்போம் பெரும்பாலும் கேன்சருக்கு. திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி, வாரத்துக்கு அஞ்சு நாள், அந்த மாதிரி ஆறு வாரம் பண்ணுவோம். மொத்தம் முப்பது முப்பத்தஞ்சு நாள். இது ஒரு ட்ரீட்மெண்ட்டோடைய முழு பேக்கேஜ் மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி. சர்ஜரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அறுவை சிகிச்சை. எந்த இடத்துல கேன்சர் பாதிச்சிருக்கோ அதை வந்து நம்ம அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுறது. ஸோ ரேடியேஷன், கீமோ, சர்ஜரி, இது மூணு தான் multi disciplinary approach for any cancer. And one more thing what I want stress is, நீங்கள் கேன்சர் வந்து இப்போ பயப்படவே வேண்டாம். The advances and the technology what we are having now can handle most of the cancers. So cancer வந்தால் பயப்பட வேண்டாம். Come and meet us, we'll take care of you. So இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் பயப்படாமல் உங்களுடைய மருத்துவரை போய் சீக்கிரமாக ஆலோசிச்சிருங்க. நேயர்களே, நம்ம இவ்வளோ நேரமாக டிஸ்கஸ் பண்ண பேசுனது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மீண்டும் புதுசாக ஒரு டாப்பிக்கோட அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி.